ஸோ இதனால என்ன ஆகுது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்க போகிறது Google Adsense பற்றி.
வெயிட்னா எவ்வளோ குழந்தைக்கு. ஸோ குழந்தைகள் ஹெல்த்தியாக இருக்க முடியும். தாங்கி பிடிக்கிறவங்களுக்கு மஞ்சள் கொடுக்கலாம், வாரத்தில் 15 நாட்கள் தராமல் கொடுக்கலாம்.
Google Adsense application Play ஸ்டோருக்கு போங்க.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மெடிசனாக வந்து எல்லாரும் கண்டுபிடிக்கிறது வந்து பிஸ்கெட், பிஸ்கெட்டு இந்த மாதிரி. இதுலெல்லாம் நியூட்ரிஷன் குறைவாக இருக்கும்.
ப்ளே ஸ்டோரில்
அதனால சுண்டல் மாதிரி கொடுக்கலாம், இல்லை பழத்தை கட் பண்ணி கொடுக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா இந்த வறுத்த கடலை, பொட்டு கடலை அந்த மாதிரி கொடுக்கலாம்.
AdSense
இல்லை வீட்டிலே வந்து இந்த பொட்டு கடலையில கொஞ்சமாக வெல்லம் போட்டு அதை மாதிரி இல்லை உளுந்தம் அந்த மாதிரி
அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க.
இந்த பொட்டு கடலையில செய்யலாம், இல்லை ரவையில செய்யலாம். இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரோட்டீன் ஜாஸ்தி
சர்ச் கொடுத்த உடனே ஃபஸ்ட்லேயே வரும் Google AdSenseன்னு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ண உடனே ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்த உடனே ஓவர்வியூ காமிக்குதான். ஓவர்வியூவில் வந்து நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க today, yesterday, this month, latest month, அப்புறம் லைஃப் டைம் ஏர்னிங் எவ்வளோ அப்படின்ட்டு காமிக்கும். இதில் என்னென்னா பேஜ் வியூவர்ஸ். இன்றைக்கி வந்து என்னோடய யூடியூப்பில் வந்து இத்தனை பேர் பார்த்துருக்காங்க டுடே. இதேமாதிரி எஸ்டர்டே இத்தனை பேர் பார்த்துருக்காங்க. This month இத்தனை பேர் பார்த்துருக்காங்க. லேட்டஸ்ட் லாஸ்ட் மந்த் வந்து 8447 பேர் பார்த்துருக்காங்க. லைஃப் டைமை வந்து 34,000 சில்லற பேர் பார்த்துருக்காங்க. ஸோ இம்ப்ரெசிவ் டுடே. அதேமாதிரி எஸ்டர்டே, அதே மாதிரி this month, இந்த மந்த்து மட்டும் 1373 இம்ப்ரெசிவ் வந்திருக்கு. லாஸ்ட் மந்த், அதாவது போன மந்த்து வந்து 3801 இம்ப்ரெசிவ் வந்திருக்கு. லைஃப் டைமாக வந்து 12,000 சில்லற வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கம்மி தான். இதுக்கப்புறமா ஏர்ன் பண்ணோம் நிறைய. நெக்ஸ்ட்டு கிளிக்ஸ் வந்து டுடே வந்து 20 கிளிக்ஸ் விழுந்திருக்கு இப்போ வரைக்கும். நேற்று வந்து 16 கிளிக்ஸ் விழுந்திருக்கு. This month இந்த மாதத்தில் வந்து 114 கிளிக்கு விழுந்திருக்கு. லாஸ்ட் மந்த்து 239 கிளிக்ஸ் விழுந்திருக்கு. லைஃப் டைமாக பார்த்தீங்கன்னா 958 கிளிக்ஸ் விழுந்திருக்கு. ஸோ பேஜ் சிடிஆர் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இந்த யூடியூப் சேனலில் கிடைக்கும். இந்த AdSense பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரணுன்னா அதில் பெல் பட்டன் மாதிரி இருக்கும், அதில் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வரணுன்னா கண்டிப்பாக அந்த பெல் பட்டனில் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் சிடிஆர்னால் நேற்றை விட இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது பர்சன்டேஜ் வைஸாக. இது வந்து கிளிக்கு இம்ப்ரெசிவ் அந்த மாதிரி காமிக்கிறது. ஒவ்வொரு கிளிக்குக்கும் ஒரு கிளிக்குன்னா 1 அப்படின்னு காமிக்கும். இது வந்து பர்சன்டேஜ் விதத்தில் காமிக்கும். இதே மாதிரி பேஜ் சிடிஆர் அப்படின்னா பர்சன்டேஜில் காமிக்கும், எத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் காமிக்கும். இம்ப்ரெசிவ் பார்த்தீங்கன்னா 11.9% நேற்றை விட அதிகமாக இருக்குது. சிபிசி இது வந்து போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேஜ் ஆர்பிஎம் இதுவும் போக போக நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம போக போக பார்க்கலாம். ஓகே, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்களா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இதில் இருக்கிற மொத்த டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிலதை மட்டும் பார்ப்போம். ஓவர் வியூ பார்த்தாச்சு. ஓவர் வியூவில் எல்லாமே பேஜ் வியூவர்ஸு சம்திங் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சேனலை வீடியோவை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு எல்லாம் காமிக்கும். இதில் ப்ராடக்ட்ஸ் இது வந்து இதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. இது எல்லாமே சேம் தான், ஓவர் வியூவில் இருக்கிற மாதிரியே காமிக்கும். அதில் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வைஸாக காமிக்கும். இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டாலர்ஸ் வைஸாக காமிக்கும். Custom channels, URL channels, sites, countries, platform.
இதை பற்றி சொல்லணுன்னா, அதாவது மொபைலில் அதிகமாக பார்த்துருக்காங்களா நம்ம வீடியோவை, இல்லை லேப்டாப்பில் அதிகமாக பார்க்குறாங்களா, இல்லை டேப்பில் பார்க்குறாங்களா, இல்லை அதர் டிவைஸ் விண்டோஸ் மொபைல் அந்த மாதிரி இருக்கிற இதில் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. இதில் வந்து desktop, high end mobile device, tablets, other device, page views. Page வியூஸில் வந்து ஹையராக வந்து மொபைல் டிவைஸில் தான் அதிகமாக பார்த்துருக்காங்க இந்த 7 நாளில். டெஸ்க்டாப்பில் 605 பேர் பார்த்துருக்காங்க, டேப்லெட்டில் 139 பேர் பார்த்துருக்காங்க, அதர் டிவைஸில் 5 பேர் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இம்ப்ரெசிவ் ஸ்டேட்டஸ், இம்ப்ரெசிவ் வந்து மொபைல் டிவைஸில் தான் அதிகமாக வந்திருக்கு, டெஸ்க்டாப்பில் கம்மியாக வந்திருக்கு, டேப்பில் கம்மியாக வந்திருக்கு, அதர் டிவைஸில் கம்மியாக வந்திருக்கு. கிளிக்ஸ் வந்து மொபைல் டிவைஸில் தான் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா மொபைலில் வந்து ஆடு மட்டும்தான், ஸ்கிப் ஆடு மட்டும்தான் விழும். ஸோ ஸ்கிப் ஆடு ஒரு கிளிக்குக்கு சமம். ஸோ நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து போக போக கற்றுக்கலாம் நம்ம. Ad unit, ad size, ad type. Ad டைப்னா இப்போ உங்களுக்கு டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா animated image, flash, rich media, image, text, video. Animated image அப்படின்னா ஒரு இமேஜ் இருக்கும், அதில் வந்து ஒரு சில அனிமேட்டட், அதாவது வீடியோ மாதிரி ஓடிட்டே இருக்கும், அது animated videos, sorry animated image. ஃப்ளாஷ்னால் அதே மாதிரி சேம் மெத்தட், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வீடியோ மாதிரியே ஓடிட்டே இருக்கும். Next rich media same method. இமேஜ்னால் நிலையாக இருக்கும், எந்த வித அசைவும் இருக்காது. டெக்ஸ்ட்டுனா ஒரு லெட்டர்ஸ் மாதிரி இருக்கும், டச் பண்ணிங்கன்னா அது ஒரு கிளிக்கு ஆகும். வீடியோனா ஸ்கிப் ஆட், நான் ஸ்கிப் ஆட் அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து வீடியோ மட்டும்தான் அதிகமாக பார்த்துருக்காங்க, டெக்ஸ்ட் ஆட் வந்து கம்மி, இமேஜு ரொம்ப ஓரளவு கம்மி. இதில் அதிகமாக வீடியோஸ் மட்டும்தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. கிளிக்ஸு அதிகமாக வீடியோஸு மட்டும்தான் விழுந்திருக்கு, டெக்ஸ்ட்டுக்கு கிளிக்கு ஒரே ஒரு கிளிக்கு தான் விழுந்திருக்கு, மற்றதுக்கு எதுக்கும் விழலை. ஸோ நெக்ஸ்ட்டு இதெல்லாமே நெக்ஸ்ட்டு இதில் பார்க்கலாம். Ad network.
Targeting types, இது எல்லாமே நீங்கள் போக போக நான் சொல்லித்தரதை விட நீங்களே கற்றுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஆட்டோ ரெஃப்ரெஷ் 15 மினிட்ஸுக்கு ஒன் டைமு அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். கிளியர் கேட்ச் ஃபைல்ஸ், கேட்ச் ஃபைல்ஸ்லாம் அப்பப்போ கிளியர் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் ஹோமுக்கு போகிறேன், ஓவர் வியூ. இதில் வந்து இன்றைக்கி மட்டும் 458 பேர் என்னோடய யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்துருக்காங்க. இம்ப்ரெசிவ் இவ்வளோ வந்திருக்கு கிளிக்ஸு. இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே ஏர்னிங் பற்றி தெரிஞ்சுக்க என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye, take care. Sorry, இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.